Hello friends, welcome to zana's recipes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வெங்காயம் விலை ரொம்ப ரொம்ப அசூர வேகத்தில் ராக்கெட் உயரத்துக்கு விலையேறி போயிருக்குது. இந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி வெங்காயம் தக்காளி சேர்க்காம டெய்லி இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சட்னி, அதுவும் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப எளிமையான முறையில் செஞ்சிடலாம். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுருங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு கால் கப்பு மட்டும் வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆல்ரெடி வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் இது ரொம்ப நேரம் போட்டு வறுக்க வேண்டாம். லைட்டாக ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் சிம்மில் வச்சு லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்ல கலர் செவந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போது செவந்து வந்ததுக்கப்புறம் இது ஒரு ஓரமாக வச்சு அப்படி கரண்டியால் அப்படி தள்ளி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பொருட்கள் வறுக்க வேண்டியது இருக்குது. மறுபடியும் அதே கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. வெள்ளை உளுந்து சேர்த்துட்டு இதையும் நல்லா கலர் செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்தா போதும், ஏற்கனவே கடாய் ஹீட்டாக தானே இருக்குது. அதுக்கப்புறமா ஆறு ஏழு பல் பூண்டு வந்து தோலை உரிச்சிட்டு போட்டுட்டு அதையும் நல்லா வந்து கலர் செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பூண்டு வந்து போடுறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இதில் வேர்க்கடலை சேர்க்கறதுனால பூண்டு கண்டிப்பாக போட்டுக்கோங்க. ஒரு மேக்ஸிமம் ஒரு அஞ்சு பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா காரமாக இருக்கக்கூடிய காஞ்ச மிளகாய், கலரும் நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. காஞ்ச மிளகாய் போட்டுட்டு நல்லா வறுத்ததுக்கப்புறம் புளிப்பு சுவைக்காக குட்டி நெல்லிக்காய் சைஸில் புளி வந்து போட்டுக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் புளியை வந்து நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் லைட்டாக வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் போல் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வந்து கிளறிட்டு அடுப்பு அமர்த்திடுங்க. இப்போது சட்னி வந்து நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. சட்னியை வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க இந்த சட்னி மசாலாவை அதில் போட்டுட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு தேவைக்கு தண்ணி வந்து கொஞ்சம் போல் தெளிச்சிட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கோங்க.
இப்போது.
அடுத்ததாக சட்னியை தாளிக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு சின்னதாக ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் மட்டும் ஜீரகம் போட்டுட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிய விட்டுட்டு இந்த சட்னியில் தாளித்து கொட்டிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய இந்த சட்னி ரெசிபியை நீங்களும் வெங்காயம் தக்காளி சேர்க்காம செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.